ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி நம்ம சேனலில் vattalappam ரெசிபி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இது ஊருக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் முன்ன பின்ன இருக்குமே தவிர்த்து பட் டேஸ்ட் வைஸில் எல்லாமே சேம் தான், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to my channel Crownparadise. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு முட்டை, அரை டம்ளர் தேங்காய் பால் இல்லைன்னா பசும்பால் எடுத்துக்கோங்க. முக்கால் டம்ளர் அளவுக்கு சீனி. ஒரு முட்டைக்கு நாலு பாதாம் பருப்புங்கிற எண்ணிக்கையில் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஒரு முட்டைக்கு அஞ்சு ஏலக்காங்கிற எண்ணிக்கையில் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய கீத்து தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்சியில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நம்ம வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பை ஆட் பண்ணுறதா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி பருப்புங்கிற ப பட்சத்தில் ஒரு முட்டைக்கு அஞ்சு முந்திரி பருப்பாக எடுத்துக்கோங்க. இல்லை முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் கலந்து எடுத்துக்கிறா இருந்தாலும் எடுத்துக்கலாம். அப்படின்னா ரெண்டு பாதாம் பருப்பு, மூணு முந்திரி பருப்புன்னு ஒரு முட்டைக்கு அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பா வெறும் பாதாம் பருப்புனா நாலே போதுமானது. ஏன்னா பாதாம் பருப்பு நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வடிகட்டி நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது எந்த ஏனத்தில் நம்ம வந்து இது பண்ணுறோமோ அதுக்கு முன்னாடி அந்த ஏனத்தில் உள்ளாக்க வந்து நெய் தடவி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் வரும். அது கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மில்க் மேடு சேர்த்துருக்கேன். அது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணாட்டி ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது முட்டையும் சீனியும் சேர்த்து நல்லா மிக்சியில் வந்து அடித்து எடுத்துக்கோங்க. அதையும் வந்து நம்ம வடிகட்டி இதில் சேர்த்துக்கலாம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து வடிகட்டி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு அரை டேபிள் அளவுக்கு இல்லைன்னா தாராளமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூட நான் பசு நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி மில்க் மேட் சேர்த்துருக்கேன். ஸோ அதனால் நான் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் நான் நெய் எடுத்துக்கிட்டேன். இதுவே போதுமானது தான். நான் வேணால் உங்களுக்கு பாதாம் பருப்புலாம் சேர்த்துருக்கோம்ல, நல்லா க்ரீமியாக தான் இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இட்லி சட்டியில் இந்த மாதிரி தண்ணி வச்சு உள்ளாக்க கலவடை போட்டு நம்ம வந்து வட்டலப்பத்தை ஏனத்தை வச்சு அதுக்கு மேலே ஒரு மூடியில் துணி போட்டு வச்சிட்டோன்னா வேர்த்து அதில் தண்ணி ஊற்றாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து நல்லா வெந்துடும். நான் வந்து ஏதாவது ஒரு ஷார்ப்பான இதை வந்து விட்டு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்து வரும். அஞ்சு நிமிஷமே போதுமானது. சூப்பரான வட்டலப்பம் ரெடி. ரொம்ப ஈஸியான ரெசிபி. அது மட்டும் இல்லாமல் எல்லா இஸ்லாமியர் வீட்லேயும் ஈது பெருநா அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வந்து வட்டலாப்பம் தான். அப்புறம் மாப்பிள்ளை சாப்பாடு, தோலை சாப்பாடு, ஏதாவது ஃபீஸ்ட்டுனா கண்டிப்பாக வட்டலாப்பம் இல்லாமல் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.